இப்பொழுது விருதரங்கம் நடைபெற இருக்கின்றது. நாடக உலகின் மார்க்கண்டேயன் மருதூர் கா. கோட்டீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு கலையுலக பிரம்மா சிவாஜிகணேசன் விருதினை சிவனடியார் அவர்கள் வழங்க இருக்கின்றார். இந்த சிவனடியாருக்கு என்ன சிறப்பு என்றால், சிவனடியார் கோட்டீஸ்வரன் ஐயாவினுடைய மாணவர். கோட்டீஸ்வரன் அவர்களை பாராட்டி பேசுவார். அதற்கும்
கால அவகாசம் 10 நிமிடங்கள். ஓம் நமச்சிவாயம். அகில கலையுலக பிரம்மா சிவாஜிகணேசன் பாசறையின் சார்பில் கலைக்கவிஞர் மருதூர் கா. கோட்டீஸ்வரன் அவர்களுக்கு கலையுலக பிரம்மா சிவாஜிகணேசன் விருது கலையுலக பிரம்மா சிவாஜிகணேசன் பாசறையின் தலைவர் கோவை சிவசக்தி அடிகளார் ஆளுயர மாலை அணிவித்து விருதை வழங்கி கௌரவித்தார்கள். இந்த இனிய விழாவில் முத்தமிழ் சங்கத்தின் தலைவர் மாரப்பன் அவர்களும் தமிழ்நாடு
இது என்ன இருக்குன்னு படிங்க. அகில கலையுலக பிரம்மா சிவாஜிகணேசன் வழங்கும் கலையுலக
ஆயுதப்படை தலைமை காவலர் முதலமைச்சர் விருது பெற்ற ராஜசேகரன் அவர்களும் விழாவில் அகில உலக கலையுலக பிரம்மா சிவாஜிகணேசன் பாசறையின் துணைத் தலைவர் சிவாஜி செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள்.
ஆசிரியர் மாணவனுக்கு. கோட்டீஸ்வரன் ஐயா அவர்கள் சிறு வயதிலிருந்தே ராமநாதபுரத்தில் மருதூருங்கிற இடத்துல பிறந்து வளர்ந்தவர். அந்த ஊரை கோயம்புத்தூர் தான். அவர் சிறுவனாக இருக்கும்போது கிட்டத்தட்ட அவர் சொல்லி நான் கேட்ட கதை தான் இப்போ அவரை பற்றி நான் சொல்கிறேன். எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவர் வந்து ஒரு 10 வயசு, 13 வயசுல இருக்கும்போது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சினிமா துறையில் தேவர் பிலிம்ஸ் இங்கே தான் எடுத்தாங்க அப்படின்ட்டு அவங்களுடைய வீடு, அவருக்கு சொந்தக்காரர் தான் இவரும். அந்த தேவர், சின்னப்பா தேவரோட நான் ரொம்ப சொந்தக்காரர் சுப்பையா தேவர். அவரும் சேர்ந்து எல்லாம் ஒரு குழுவாக இருந்து கூட்டம் கூட்டி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இவரும் போய் ஒரு ஓரமாக உட்காந்துருப்பார் போல இருக்கு. அவர் சொன்னது. அப்போ சின்ன பையன் தானே, "டேய், இங்க வாடா, போய் ஒரு டீ வாங்கிட்டு வாடா" அப்படிம்பாங்க. இவரும் போய் டீ எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. வாங்கி கொடுத்துட்டு எனக்கு ஒரு சின்ன ஏதாவது சந்தர்ப்பம் கொடுப்பீங்களான்னு கேட்கும்போது, போடா, நீ வேலையை பார்த்துட்டு போய் டீ வாங்கிட்டு வாடான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மனசில் அந்த எண்ணம் அவருக்கு உதயமாயிருக்கு. என்னென்னு, இவங்க தான் சினிமா தயாரிக்க முடியுமா, நம்மளாலேயே எழுத முடியும் அப்படிங்கிற கருத்து அந்த மனசில் ஆழமாக பதிஞ்சு அவர் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. எழுத ஆரம்பிச்சார், எழுத ஆரம்பிச்சார். ரேடியோ நாடகம், அவர் சொன்னார் இல்லையா, ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து வந்து சொன்னார். 650 நாடகங்கள், 650 நாடகங்கள் ஒளிபரப்பி வெற்றிகரமாக ஒளிபரப்பப்பட்டது. அப்படி சிறப்புக்குரியவர்.
5 நூல்கள்.
5 நூல்கள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில், தமிழ்நாட்டிலும் சரி பாண்டிச்சேரியிலும் சரி, தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, இது மாதிரி இருக்கிற இடங்களெல்லாம் போய் நாடகம் போட்டிக்கு நாடகம் நடத்தி முதல் பரிசு வாங்கியிருக்கார். அதை பற்றியெல்லாம் சொல்ல அவர் பேசுவார். எனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். இவ்வளவு சிறப்புக்குரியவர். கவிதை எழுதுவார், நாடகம் எழுதுவார், கதை எழுதுவார், பட்டிமன்றங்கள் அதை பற்றி தனியாகவே ஒரு சொல்லலாம். கவிதாசங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்படுத்துகிற நாடக பட்டிமன்ற குழுக்கள் எல்லாமே இவர் தான் தீர்மானம் பண்ணி, இவர் தான் ஒவ்வொரு குரூப்பாக கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு கோயிலையும் சரி, இப்போ சமீபத்தில் நடக்க போகுது கோணியம்மன் கோயில் திருவிழா. ஒவ்வொரு வருஷமும் கோணியம்மன் திருவிழாவினுடைய பட்டிமன்றம் இவர் தான் ஏற்பாடு செஞ்சு இவர் தான் நடுவராக இருந்திருக்காரு. பட்டிமன்ற பேச்சாளராகவும் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும்.
ஒரே வரியில கம்பராமாயணத்தை முடிக்கலாம். கீரன் 12 வரியில முடிப்பார். 12 வரியில அத்தனை பாடல்களுக்கும் 15 வரியில சொல்லுவார். அதை விட கிருபானந்த வாரியார் ஒரே வரியில் சொல்லுவார். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், முடிஞ்சது. ஆமாம், புரியுதா? தவறு நினைச்சக்கூடாது. அருமை நண்பர் கருப்ப செல்வியாக நடித்து புகழ் பெற்றவர். புத்தக கண்காட்சியில் ஒன்றுமே சொல்லாத நீ வந்து நின்றுட்டு போனால் எனக்கு எரிச்சல் வருது. இவரும் நடிச்சிருக்கார். அப்புறம் வேகமாக தான் நடிச்சார். இதே அறையில் இவருக்கு கொடுத்த பாட்டு என்ன தெரியுமா?
என் தேகம் அழிந்தாலும், என் தேகம் அழிந்தாலும் இந்த தேசத்தை அழிய விட மாட்டேன்.
சுப்பிரமணிய சிவா. சொல்லுங்க.
வந்தே மாதரம்.
எப்படி பாஞ்சிருக்கூடாது? நான் கேட்கிறேன், இங்கே நின்று அந்த கத்து கத்து வச்சு இவரை மிகச்சிறந்த ஒரு நடிகனாக மாற்றி மேடையில் நிற்க வைக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. எழுதுவது என்பது உடனே வந்துடுறார். சொன்னாங்க சுப்பிரபாத மணின்னு. சுப்பிரபாத மணியும் நானும் மிகச்சிறந்த நண்பர்கள். எனக்கு திருப்பூர் கொடைக்கானல குமரனுக்கு வந்து திருப்பூர் குமரனுக்கு எனக்கு இலக்கிய விருது அங்கேதான் வழங்கப்பட்டது. ரேடியோவில் 4 வரி எழுதணும்னு என்ன பண்ணுறான், தினமலரை கூப்பிட்டு நான் நேற்று ரேடியோவில் 4 வரி எழுதியிருக்கிறது போட்டு, ஒரு கவிதைக்கு 3 வரி எழுதணும்னு கவிதை புத்தகம் வெளியிடுறேன். என்னத்தை உரைநடை எழுதி அதை வெட்டு வெட்டுன்னு வெட்டி துண்டை எதுகையும் இல்லை, மோனையும் இல்லை, சந்தம் இல்லை, சாரியும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
கவிதை புத்தகம் வெளிவருகிறது. நான் ஏன் சொல்றேன்னா, திறனாய்வு செய்யணும், உள்வாங்கணும். நான் வேலுநாச்சியார் போய் பார்த்தேனா, வேலுநாச்சியார் பிறந்தபோது நான் இருந்தேனா, அதுக்குள்ளே போகணும். சுப்பிரமணிய சிவா இப்போ கோஷமிட்டார். அவர் படித்தது எங்கன்னு தெரியுமா? முனுசாமி மாதிரி நானும் ஒரு கேள்வி கேட்கிறேன். முனுசாமி கேள்வி கேட்டார், இந்த படத்தை வரைஞ்சது யார் தெரியுமா? நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா இந்த இளைய தலைமுறை அப்படித்தான் இருக்குது. ஆனால் இந்த இளைய தலைமுறை கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாம் நரைத்த தலைமுறை தான் இருக்குது, தெரியும். உடனே குமாரசாமி இருந்துச்சு, வேணுகோபால் சர்மா. ஏன்னா அவர் ஒரு ஓவிய கலைஞர். நான் ஓவிய கல்லூரியில் முடிச்சுட்டு அப்புறம் தான் ஓவியனாக வந்தேன். சும்மா கொண்டு போய் நான் பேப்பர் எழுதிட்டு ஓவியனாக வரல. என்ன சொல்கிறேன்னா, நாடகம் என்பது முத்தமிழிலே முதன்மையான தமிழ் எதுன்னா நாடகத்தமிழ் மட்டுமே. இயல், இசை, நாடகம் வேணுதான் கொண்டு போய் கடைசியில் வச்சிருக்கான். இயல் பெருமைப்பட வேணும்னா நாடகம் வேணும். எது கதைவசனம் உரையாடல். இசை பெருமைப்படணும்னா நாடகம் வேணும். நடிப்பால் தான் உன்னை கொண்டு வர முடியும். கண்ணகி வந்து சிலம்பெடுத்தா தாயா தெரியும். நீ கத்தி என்ன பண்ண முடியும்? சிலம்பெடுத்து கொண்டு போனாய் அப்படின்னா அவன் எங்கே போனான் எவனுக்கு தெரியும்? ஆனால் நாடக காட்சியில் வரும்போது அரங்கே அதிரும். அது நான் பேச மாட்டேன். ஏன் இப்போ இவர்கிட்ட சண்டை போட்டு பேசுறேன்னா, இங்கே இருப்பவர்கள் இவர் காவல்துறையுடைய அருமையான விருது பெற்று இன்னைக்கு இருக்கிறாருன்னா மாபெரும் சபைதனில் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
அப்போ அப்படிப்பட்டவர் நாடகத்திலே இதே அரங்கிலே அந்த பெருமை நிறுவனர் மாரியப்பா அவர்களை சேரும், மற்ற அங்கத்தவர்கள் அத்தனை பேரும் சேரும். இந்த அறையிலெல்லாம் அவர் நடித்தார். நடித்து தன்னுடைய பெயரையே ராஜசேகர் என்பதை தூக்கி அப்படி வச்சுட்டு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்காரு? பாரதியார் நடிக்க சொன்னேன். அவர் வந்து பேசும்போது சொல்லுவார். இப்போ அவர் பாரதி விஜயராஜ், பாரதி பேர் பாரதியாக நடித்தார். புத்தக கண்காட்சியை மிரண்டு போச்சு. ஏன்னு கேட்டால் அதெல்லாம் சொல்லணும். இப்போ சொல்லும் போது என்னுடைய மாணவன் சொன்னாங்க, அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் படித்தாங்க, அம்மா படித்தாங்க. 1966. இதை சொல்லி ஒன்றுமே தெரியாமல் போயிடும். ஏன்னா இன்றைய தலைமுறைக்கு சில விஷயங்கள் தெரியணும். ஒன்றும் இல்லை, ஜாலியாக படுகொலைன்னா நீ என்ன பண்ணுவ? 3 பேரும் சொல்லுவேன். ஜாலியன்வாலா படுகொலை எல்லாம் கொண்டு போட்டாங்க, இதாகி போச்சு. 1 மணி நேரம் பேச முடியும். அந்த படுகொலை அப்படிப்பட்ட படுகொலை.
ஜாலியன் வாலா படுகொலை. கோயம்புத்தூர் இருக்கிறது பேர். போகிற வழியில் சுதந்திர போராட்டம் சொன்னார் ஆறுமுகம். அவர் சொன்னார், இருகூரில் உள்ள புகுந்து அடி அடிச்சு மனக்கோலமாவது காதணி விழாவாவது இடுப்பு ஒடிச்சு தூக்கி போட்டு தெருவில் மிதிச்சு. உண்மையா இல்லையா? இருகூர் முழுக்க ராவத்தூர் பிரிவு இருகூர் திமிரு வரி ஓட்டம், திமிரு வரி ஓட்டம் பிடிக்க முடியாம இங்கிலீஷ்காரன்.
கண்ணம்படை.
ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வரலாறு. 26/9/1966 நான் சொல்ல வேண்டியதை சொல்லியே தீருவேன். ஏன்னு கேட்டால் அன்றுதான் மீசை கூட இல்லாமல் ஒயிட் அண்ட் ஒயிட்டு வேஷ்டி சட்டை, பெதப்பம்பட்டி உடுமலைப்பேட்டை ஆசிரியனாக போய் கையெழுத்து போடுறேன். உடனே ஒருத்தர் வர்றார், டப்பு டுப்புன்னு டை கட்டிட்டு பேண்ட் ஷூ. என்ன சார் என்ன வாத்தியார் நீங்கள்? ஏன் என்ன விஷயம்னா, நான் பிஏ பிடி. அந்த காலத்தில் அப்படி திமிர் இருந்தது, இன்னைக்கு திமிர் இல்லை. உடனே நான் சொன்னேன், அப்படியா, ஓகே, நீ போயிட்டு. அங்கே படித்த மாணவர் தான் இன்னைக்கு வந்திருக்கார், வாங்க உன்னை அறிமுகப்படுத்துங்க. இவர் நேற்றைக்கு நம்ம ஸ்டேட்டஸை பார்த்து, முத்தமிழனுடைய செய்தியை பார்த்து, இவர்களுடைய மாணவர் பெதப்பம்பட்டி. இவருக்கு வயசு என்ன?
71 வயசு.
1966இல் நான் ஓவியாசிரியனாக தான் சேர்ந்தேன்.
73. 73.
73 இப்போ நான் 83 பேசிக்கொண்டிருக்கிறேன்.
இல்லைங்க.
என்னுடைய மாணவர் இவங்களை மாதிரி 10 மாணவர்கள் இருக்காங்க, 100 மாணவர்கள் இருக்காங்க, 400 மாணவர்கள் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் செய்தி தெரிஞ்சோன்னு வர்றார் பார். பெதப்பம்பட்டியில் ஒரு 2 வார்த்தை மட்டும் சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. ஆமாம்,
எங்களுக்கு முதல் முதல்ல இவர் தான் டிராயிங் மாஸ்டர் வந்தாங்க. சிக்ஸ்த்து 1965இல், சிக்ஸ்த்து 66இல் சிக்ஸ்த்து டிராயிங் மாஸ்டர் வந்தார். இவர் சொல்கிற ஹெட் மாஸ்டர் வந்து ஐயர் பிஏபிடி, என்னோடய பேர் தான் ராமச்சந்திரன். அவர் ஹெட் மாஸ்டரு. அவர் ஆர் சுப்பாநாயுடு, அரசினர் உயர்நிலைப்பள்ளி பேர், ஸ்கூல் பேர் சுப்பாநாயுடு. இவருக்கெல்லாம் வீடு கொடுத்து எல்லாம் வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் அவரு கூட விளையாடுவாங்க, நல்லா ஃபுட்பாலெல்லாம் விளையாடுவாங்க. நல்லா பொழுதுபோக்கு இது பண்ணுவார். நல்லா இது பண்ணுவார்.
அங்கே நாடகம் எப்படி இருந்தது?
அங்கே அந்த காலத்துலேயே ஆசை அலைகள்னு ஒரு நாடகம் நடத்தினார் இவர். நிறையா நிறையா மாணவர்கள் ஈடுபடுத்தி நல்லா இது பண்ணாருங்க.
அது மறக்காம தான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
அது தெரியும், அதுதான் நான் வந்துருக்கிறேன். இவருடைய அன்பில் தான் இதாகித்தான் இங்கே பார்க்கலான்னு வந்தேன்.
ஏன்னா எனக்கு வந்து அரசு விருதோ தேவையில்லாத விருதோ நான் எதிர்பார்க்கறதே கிடையாது. ஏன்னா காசு கொடுத்தா கிடைக்கும், காவல்துறைக்கு அல்ல. நம்மளை போன்ற எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் வாய்ப்பே கொடுக்க மாட்டானுங்க. 450 பக்கம் சொன்னார் அவரு. போய் ஐயா நாடகத்தை நடிக்க ரொம்ப ஆசையாக இருக்குங்க, ஒரு சீன் கொடுங்களேன். ஏ போடா, போய் அந்த சாத்துக்குட்டி கடையில் போய் ஒரு டீயை ஒரு போண்டாவை வாங்கிட்டோம், பேசாம உட்கார், உனக்கெல்லாம் நடிப்பு தெரியாது. அன்று எழுதுறது. ஏன்னா எரிமலை வெடித்தா தான் பூகம்பமே வரும். அன்னைக்குள்ளுக்குள்ளே வந்துச்சு. நானே எழுதுனேன், நானே டைரக்ட் பண்ணேன். இது வரைக்கும் 650 நாடகங்கள் கோவை வானொலியில். கொடிகாத்த குமரன் மட்டும் எவ்வளோ தெரியுங்களா? ரேடியோவில் போன வாரங்கள் 6.5 மணி நேரம். நீ படிக்கும்போது புத்தகத்தை என்ன படிக்கிற? ஒரே பக்கம் கொடி எடுத்துட்டு போனானா, அந்த நகராட்சி ஒரு அடி கொடுத்தானா, மண்டை உடஞ்சி போச்சா, செத்து போயிட்டான். இதுதான் கொடிகாலம். 6.5 மணி நேரம் ரேடியோவில் நாடகமாக 13 வாரம் நாடகம் போச்சு. எழுதுவதற்கு என்ன கஷ்டம் இருக்குது, உள்ளே போகிறதுக்கு என்ன கஷ்டம் இருக்குது. வாஞ்சிநாதன் நம்ம எவ்வளோச்சும் பார்த்துருக்கோமா? வாங்க பேங்க், வாங்க வாங்க சொல்ல அறிமுகப்படுத்த ஒரு முத்தமிழ் சங்கத்துக்கு ஆளுக்கு இன்னும் நிறைய இலக்கியவாதிகள் வரணும், எல்லாம் தெரியணும். இவர் வந்து 32 தடவை 32 ஊர்களில் 32 தடவை வாஞ்சிநாதனாக நடித்து மிகப்பெரிய பெயரை பெற்றவர். ஆனால் அவர் வேலை செய்யறது இந்த Bank of India general manager. என்னுடைய நாடக குழுவில் இருக்கிறவங்க பூரா வந்து யாருமே கிடையாது. யாரு இந்த கூத்தாடுறவன், அவன் இவன், கோலம் போட்டு விற்கிறவன், இவெல்லாம் நாடக குழுவிலே கிடையாது. காவல்துறை பெரிய அதிகாரிகள், பேங்க் ஆஃப் இந்தியா, உடனே மருதம் கோப்டெக் செக்ரட்டரி, உடனே இப்படி பாரதியார் வந்தாங்கன்னா மருதம் கோப்டெக்ஸுடைய ஆளுநர். இப்படி தான் என்னுடைய நடிகர்கள் பூராமே. இவர் வாஞ்சியாக நடித்தார். இவர் ஏரோட்டி இறைவன் என்ற ஒரு நாடகத்தை எப்படியெல்லாம் எழுதுன்னு என்கிட்ட கேட்டு அதை திறம்பட செய்வதற்கு உறுதுணையாக இருந்து நான் எல்லாம் எழுதினேன். இதே எனக்கு 5 நிமிடம் கொடுத்தவர். அச்சடிக்கிறார், அச்சடிக்கிறார். பாத்திரம் என்ன பாத்திரம் பிழைப்பு என்ன பாத்திரம் அதில் பிடிச்ச பாத்திரம்?
ஐயா? பழனி ஆண்டி.
பார்த்தீங்களா? பழனியாண்டிங்கிற கேரக்டரை புத்தகம் சொல்லி மனப்பாடம் பண்ணிட்டார். அப்படி இவருடைய புத்தகம் வெளிவந்தது. இவர் என்னுடைய வண்ணமயிலில் 30 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக நடித்துக் கொண்டிருக்கிறார். எந்த ஒரு நாடக நடிகனுக்கோ நாடக அமைப்புக்கோ இப்போ இதே முத்தமிழ் சங்கம் மாறி பெய்யா பார்த்தா வேணா இங்கே ஒரு அரங்கம் கட்டி தரலாம். ஆனால் 2001 பெர் ஸ்கூல் எல்லாரும் போயிருப்பீங்க. பெர் ஸ்கூலில் ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குது, அங்கே பெரிய ஆடிட்டோரியம் இருக்குது, உள்ளேயே ஒரு ஆடிட்டோரியம், பழைய ஆடிட்டோரியம் இருக்குது. நான் பெர் ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து போய் காலேஜுக்கு போயிட்டு ராமரங்கநாதன் நேரம் அங்கே வந்து, நீ காலேஜில் இருக்க வேண்டாம், நேரமாக நான் ஒரு பிரம்மாண்டமான நாடகத்தை பண்ணணும் எல்லாம் பண்ண அவர் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டார். ஒரே வார்த்தை, நம்ம இருக்கிற தியேட்டர்லேயே போட்டுக்கலான்னு. முடியாது, ஃபுட்பால் கிரவுண்டில் நீ எந்த விதத்தில் சொல்கிறையோ அதுபோல் அரங்கு அமைத்து நான் கட்டித் தருகிறேன் அப்படின்னு 2001 3.5 லட்சம் ரூபா போட்டு 2 மாதத்தில் கட்டி அந்த அரங்கிலே முதல் நாடகம் வஉசி சுதந்திர போராட்ட சக்கிலித்த செம்மல் நாடகம் தொடங்கி வைக்கிறார். யாரு? சாகித்ய அகாடமி 2 விருதுகள் பெற்ற புவியரசு. உட்கார்ந்து பார்க்கிறது அருட்செல்வர் மகாலிங்கம், கிருஷ்ணராஜ் வானவராயன், சிதம்பரநாதன், இப்படித்தான் உட்கார்ந்து முன்வரிசை. என்னுடைய நாடகம் முடிஞ்ச அடுத்த நாள் எஸ்பி பாலசுப்ரமணியம் கச்சேரி. அந்த அரங்கு இருக்கிறது. யாராச்சும் ஒருத்தன் கட்டுவானா? ஏன்னு கேட்டால் நம்முடைய திறமையை, நம்முடைய படைப்புகளை கொண்டு போய் சேர்த்துட்டு இளைஞர்களுக்கு வாங்க, இங்கே வாங்க, இளைஞர்களுக்கு வழி கொடுக்கணும்.
நடிச்சு காட்டுங்க.
அதுக்காக தான் இதை சொல்லி காமிக்கணும். ஒரு சின்னதை மட்டும் வாஞ்சிநாதனை மட்டும் ஒரு சின்ன டைலாக் கொடுங்க.
ஒரே ஒரு கேரக்டர். ஆஷ் ஆஷ் பற்றி.
வாட் யார் மேன்? யார் எங்கே வந்து உள்ள?
ஆமாண்டா, black dog, Black dog.
Black dog. Get up.
ஆமாண்டா, என்ன சொன்ன? பிளாக் டாக்கா? இந்த துப்பாக்கி குண்டிலிருந்து வரும் குண்டுகள் உன் உடம்பை சல்லடையா தழைத்து விடும், ஜாக்கிரதை.
Get up, get up, man.
Not in the mood.
ஏன்னா கூட இல்லை, அவருக்கு திடீர்னு கூப்பிட்டேன். அப்படியே ஜம்ப் ஆகி ஸ்டேஜில் விழுந்து பார்க்குறவங்க செத்து போயிட்டார் போல இருக்குன்னு நினைப்பான். அப்படி நடிக்கொண்ட திறமிட்ட நடிகர். கவிதை புக்கு இருக்குன்னா அவரும் ஓவியர், குறளுக்கு விளக்கம் போட்டு படம் வரைஞ்சி கவிதை விடுறார். கவிதாசன், சிந்தனை கவிஞர், உலகநாயக கவிஞர். தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் இதுவே அறிவின் ஆயுதம். யாரு? கவிதாசனுடைய கைதட்டலாமே.
கம்பேகவுண்டன் பகுதியில் பிறந்து ஒரு சாதாரண விவசாயிக்கு ஏழை பையனாக பிறந்து திண்ணை பள்ளிக்கூடத்தில் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் சோறு இல்லாமல் படித்து இன்னைக்கு உலகளாவிய மிகப்பெரிய கவிஞனாக இருக்கிறார்னா அவர் சொன்னதுதான். 10 மான்களோடு பழகினால் நாம் மான்களாக முடியாது, 10 கிளியோடு பழகினால் நாம் கிளியாக முடியாது, 10 மீன்களோடு நீந்தினால் நாம் மீன்களாக முடியாது, 10 புத்தகத்தோடு உறவாடினால் நீ ஒரு 11வது புத்தகம்.
11வது.
அதனால் உள்ளுக்குள் இருக்கிற குமரர்களை வழிகாட்டணும், எழுத சொல்லணும். இதுக்காக சொல்ல அவர் சொன்னார், 1950 நான் படிக்கும்போது எனக்கு இருந்த தமிழாசிரியர் கண்ணுக்கு முன்னால் வர்றார். அவர் கம்பராமாயணம் சொல்லும்போது, குலைக்கின்ற கவலையின்றி கொற்ற வெண்குடையுமின்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின்னிறங்கி ஏக மலைக்குன்ற மலையான் மௌலி கவுத்தனன் வந்தான் அப்படின்னு நடந்து போய் ராமன் முடிசூடாம வர்றானேன்னு சொல்ற காட்சியை நடிச்சு காட்டுறார். அப்பிருந்து ஆனவன் தான் நம்ம நடிகர். அதே நாங்கள்லாம் சிவாஜி பாசர், சிவாஜியோடவே கைகோத்துட்டு போனவங்க. ஆப்பி சௌத்ரியோட ஒரு விருது வாங்குறாருன்னா சாதாரண விஷயமா? தங்கப்பதக்கத்தை முடிக்க முடியுமே அவனாச்சு. அதனால் இந்த ஏற்புரைக்கு நன்றி. பொறுத்துக்கொள்க செயலரை.
நான் இருகூர்ல பிறந்தவன். ஆசிரியர் சொன்னது போல கோவை மாவட்டத்திலே முதல் முதலாக இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலே பங்கு பெற்று தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு 40% நாட்களை சிறையிலே கழித்த பசும்பூர் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு முதல் முதலிலே கோவையிலே முதல் முதலில் சிலை அமைத்த ஒரு குழுவை சேர்ந்தவர்கள். 1976ஆம் ஆண்டிலிருந்து 1982ஆம் ஆண்டு வரை ஐயா திரு கோட்டீஸ்வரன், மருதூர் கோட்டீஸ்வரன் சொல்வார்கள். அப்ப எங்களுக்கு கொஞ்சம் உறவு இருந்தது, தொடர்பும் இருந்தது, பழக்கம் இருந்தது. எங்கே சேர்ந்தாலும் தேநீர் அருந்ததுக்கு எல்லாம் ஒன்றா போவோம். எங்களுக்குள்ள ஒரு அலுவலர் இருந்தார். நம்முடைய அந்த அலுவலரோடு வருவார், நாடகத்தில் நடிப்பார், நாடகம் எழுதுவார். நான் இவர் எழுதின நாடகத்தை கோவை வானொலியில அறிவிப்பு செய்து செட்டிப்பாளையத்தில் நான் அப்போ வேலை பார்த்துருந்தேன். 76லேருந்து 82 வரைக்கும் நிகழ்ச்சி அறிவிப்பாளராக இருந்துட்டு இருந்தேன். அந்த காலகட்டத்தில் எனக்கு பழக்கமானவர். சமீபத்தில் என்னுடைய தொடர்புல வந்து அண்ணன் நமக்கு ஏற்கனவே தெரியும். நம்முடைய சுவாமிகள் அவர்கள் இவருக்கு அகில உலக சிவாஜி கணேசன் பாசறையின் சார்பாக நடிப்பு திலகம் சிவாஜி கணேசனுடைய விருதை இன்று வழங்குகிறார்கள் என்ற ஒரு அருமையான ஒரு நிகழ்விலே என்னையும் அழைத்து எனக்கும் ஒரு பங்கேற்று இந்த விழாவிலே ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு வாய்ப்பளித்த இந்த முத்தமிழ் சங்கமத்திற்கு, முத்தமிழ் சங்கத்திற்கு நன்றி அறிவித்து ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடி என்னுடைய அன்பாக அறிவோடு இருக்கக்கூடிய நம்முடைய ஆர். கோட்டீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அறிவித்து மகிழ்கின்றேன்.
நன்றி.
அன்னை இல்லத்தின் சார்பாக ராஜகோபாலன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
எங்கள் நடிகர் திலகம் ஐயா சிவாஜிகணேசன் அவர்களுடைய விருதினை பெற்ற அவருக்கு எங்கள் அன்னை இல்லத்தினுடைய அன்பு கைதிகளான நாங்கள் பொன்னாடை அணிவிக்கிறோம்.
இருந்துகிட்டே இருங்க, நான் கட் பண்ணிக்கிறேன்.
சிவாஜிகணேசன் விருது பெற்ற எங்கள் நாடக ஆசிரியர், எங்களின் குரு அவர்களுக்கு இந்த மாலையின் சார்பாக
அடுத்ததாக முத்தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய யோக ஆசிரியர் டாக்டர் மாரியப்பன் ஐயா அவர்கள் முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக நாடக பீஷ்மர் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். என்னங்க, சந்தன மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள் என்பதை அரங்கத்துக்கு அறிவிக்கிறேன்.